இந்த கோடை காலத்துல ஒரு கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பதிவாக போகுதுங்க. பல மாவட்டங்கள்ல இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாவட்டங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாவே புரட்டி போட்டு வருது. நிறைய மாவட்டங்கள்ல பதினோரு சென்டிமீட்டர், பதிமூணு சென்டிமீட்டர், சில இடத்துல எட்டு சென்டிமீட்டர்னு கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வரக்கூடிய இந்த நிலைமையில அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். எதனால இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறது, பகல் நேரங்கள் அப்ப வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா அப்படிங்கிற தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போறோம். தமிழகத்தில் அடுத்து வரும் நாட்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகிறது. இந்த மிக கனமழை எல்லாமே உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் கனமழை வரைக்கும் அநேக இடங்கள்ல தொடர்ந்து பதிவாகும். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அடுத்த வாரம் வரைக்குமே கூட நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். அந்த உள் மாவட்டத்துல சேலம் போன்ற மாவட்டங்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்களுக்கும் கனமழை சற்று வலுவாகவே பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிமெட் ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள், இந்த ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லாம் வந்து பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் பகு பதிவாகக்கூடும். ஒவ்வொரு நாட்களும் சில இடத்துல பார்த்தா மிதமான மழை கிடைச்சிருக்கும், சில இடத்துல கனமழையும், சில இடங்கள்ல மழை பெய்யாமலும் இருக்கலாம். ஒரு பகுதியாக ஒதுக்கி தான் வந்து இந்த உள் மாவட்டத்துல அந்த திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்ல நமக்கு மழை இருக்கும். ஆனா எப்படி இருந்தாலும் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள் நமக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. பல பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை குறுகிய நேரத்தில் அதிக மழை வந்து பதிவாகும். கொஞ்சம் ஷார்ட் டைம் ஆஃப் ரெயின்ஃபால்னு சொல்லலாம். ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மழை பெய்யும். கடைசியில பார்த்தா எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்னு பதிவாகிட்டு போயிருக்கும். அந்த அளவிற்கு கொஞ்ச நேரத்திலேயே நிறைய மழை பொழிவுகள் நிறைய இடத்துல வந்து இனி வரும் நாட்களிலும் பதிவாகிறோம். அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதனால அடுத்த வாரமும் நமக்கு மழை தான். எங்க வெயில் வந்துருமோன்னு சொல்லி நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு தான் இருக்க போதே தவிர வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை அதிகமா இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் ஒரு சில மாவட்டத்துல இருந்தாலும் பெரும்பாலும் ஒரு எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் இந்த பகல் நேரங்கள் இரண்டு மணி தாண்டியாச்சு அப்படின்னாலே நிறைய மா மாவட்டங்கள்ல மேகக்கூட்டங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். என்னதான் காலை நேரங்கள்ல கொஞ்சம் வெயில் வந்தாலுமே கூட பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி கனமழையும் கொட்டி தீர்த்துரும். அதுல எந்தெந்த மாவட்டங்கள்ல எப்படிப்பட்ட மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல், தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இனி வரும் நாட்கள்ல சீக்கிரமாகவே நமக்கு தொடங்கிரும்.
ஏன்னா அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல உருவாக வாய்ப்பு. அதை முன்னிட்டு நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழையும் விரைவில் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால எந்த ஒரு தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் புயல் சின்னங்கள் உருவானாலும் நமக்கு எப்படியும் வரப்போறது இல்லை. இருந்தாலும் மழை பொழிவு நேரடியாக அந்த தாழ்வு பகுதி வராவிட்டாலும் அந்த ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்கும். அதுல குறிப்பா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பல இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை உறுதியாகி இருக்கிறது. சாதாரணமாகவே ஒரு பத்து சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர்னு மழை வந்து பதிவாயிட்டு இருக்குங்க. இந்த கொஞ்சமா மிதமான மழை, கனமழையெல்லாம் இப்போ பார்க்கவே முடியல. எல்லாமே நமக்கு ஒரு மிக கனமழை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். அடுத்து வரும் நாட்களிலும் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள், ஏன்னா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டுமே நிறைய இடங்கள்ல மழை கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள் சேலம் போன்ற இடங்கள், அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் நமக்கு பரவலா மழை கிடைச்சிட்டு இருக்கு. இனி அடுத்து வரும் நாட்களிலும் இந்த கனமழை தொடர்ந்து நீடிக்கும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை இல்லையோ எல்லா பகுதிகளுக்குமே இந்த பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகிறோம். ஆஹ் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது கண்டிப்பாக வந்து பதிவாகும். ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழை தீவிரமாகுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பத்துல இருந்து பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்க்க முடியும். அதுதான் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வட தமிழக உள் மாவட்டங்கள் எந்த அளவுக்கு மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன மாசம்லாம் வந்து சரியா மழையே கிடையாது. தென் மாவட்டத்துல மட்டும் மழை வருது, மேற்கு தொடர்ச்சியில மழை இருக்கு. ஆனா எங்களுக்கு மட்டும் ரொம்ப வறட்சியா இருக்குன்னுலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த சேலத்துல இருந்து அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் ரொம்ப வறட்சியா இருக்குங்க, இந்த கிருஷ்ணகிரி பக்கம்லாம் மழையெல்லாம் வருமான்னு சொல்லி போன மாதத்துல கேட்டிருந்தாங்க. அப்பவே நம்ம சொல்லிக்கொண்டே தான் இருந்தோம், இந்த மே மாதம் தொடக்கத்திலிருந்தே மழை வாய்ப்புலாம் அதிகரிக்கும்னு. இப்ப பரவாயில்லைங்க, நிறைய பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் வந்து பதிவாயிருக்கு. திருவண்ணாமலை உட்பட நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த நாட்கள்ல பதிவானதெல்லாம் பார்த்தோம். இது இன்னும் முடியல. நிறைய பேர் வந்து ஒரு நாள் மழை வரல அப்படின்னோடனே அவ்வளவுதான் போல இருக்கு, மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்லை. இனி வரும் நாட்கள்ல பருவமழை வந்து தொடங்க இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் உள் மாவட்டத்துல தீவிரமாக தொடங்கிரும். விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை தீவிரம் இருக்காது. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழையும் கிடையாது, இது கோடை மழைங்கிறதுனால கொஞ்ச நேரம் தான் நமக்கு மழை இருக்கும். ஆனா அந்த கொஞ்ச நேரம் மழை பெய்தாலும் பலமான காற்று, அதே போல இடி மின்னல் மற்றும் அதே போல பல பகுதிகளில் குறுகிய நேரத்துல அதிக மழை பொழிவும் நமக்கு வந்து கிடைச்சிரும். ஆகவே தொடர்ந்து நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். மே மாதம் தானே, வெயில் தான் கொளுத்த போகுது, மழையெல்லாம் எங்கெங்க வரப்போகுதுன்னு மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அங்கதான் இருக்கு பிரச்சனை. ஏன்னா இப்ப தென் மாவட்டத்துல அடுத்து கனமழை பொறுத்த வரைக்கும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து தீவிரமடையும்.
ஆஹ் இங்க மட்டும் இல்லைங்க, டெல்டா மாவட்டங்களும் அதிக மழை உண்டு. புதுக்கோட்டை, அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதிகள், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை கிடைக்கும். இதுல தூத்துக்குடி, திருநெல்வேலி மட்டும் அதிகமா மழை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில இடத்துல வந்து மிதமானதுல இருந்து கனமழை பகுதியா மட்டும் பதிவாகிட்டு சில இடத்துல கொஞ்சம் வறட்சியா தான் இருக்கும். ஆனா எது எப்படி இருந்தாலும் அடுத்து வரும் நாட்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கும் நம்ம டார்கெட் வைத்திருக்கிறது. மழை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் நமக்கு வந்து ஒரு மிக கனமழை வந்து கொட்டி தீர்க்கக்கூடும். தென்மேற்கு பருவமழையில எந்த மாவட்டமும் தப்பிக்கவே முடியாது. எல்லா மாவட்டங்களும் கண்டிப்பாக மழை வந்துதான் ஆக வேண்டும். அதுல எந்த பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை, அதாவது எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழையினுடைய தீவிரம் பதிவாகிரும். என்னன்னா ஒரே நாள்ல சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை பெய்திராது. ஒவ்வொரு நாள்ல படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லா இடங்களுக்கும் அதிகரிக்கும். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் ஒரு சில இடங்கள்ல மழை வந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இரவுல கூட நமக்கு மழை வந்து எதிர்பார்க்கலாம். பாருங்க, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இரவு நேரங்கள்ல கூட நமக்கு மழை நிறைய இடத்துல வந்திருக்கு. உள் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எங்களுக்கெல்லாம் மழை வருமான்னு கேக்குறீங்க. உங்களுக்கும் மழை உண்டு. அதனால எந்த மாவட்டமும் தப்பிக்க முடியாது. எல்லா மாவட்டத்திற்கும் மழை வந்தே ஆகும். மழை வந்து தீரும், நூறு சதவீதம் உறுதி. அடுத்த வாரமும் நமக்கு மழை காலம் போலதான் இருக்கும். ஒரு பக்கம் வெயில் சில இடங்கள்ல பதிவானாலும் அதான் நம்ம சொன்னது போல ரெண்டு மணிக்கு அப்புறம் உங்களுக்கு மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சு கனமழையானது ரொம்ப தீவிரமா கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால ஒரு கோடை காலம் அப்படிங்கிறத விட இது ஒரு மழைக்காலம் போல அடுத்த ஒரு வாரத்திற்கும். ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாவே தொடங்கியிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் தணிந்து நல்ல ஒரு மழை பொழிவு மற்றும் இதமான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து இருப்பதற்கான வாய்ப்பு. தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழக கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் தமிழக கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கூட நல்ல ஒரு பலத்த மழை வந்து பதிவாகும். அதனால சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவிலும் சரி, அதே சமயத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் மழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்கும். அதிலும் குறிப்பா அந்த நிலச்சரிவுலாம் வந்து அடுத்த மாதத்துல எதிர்பார்க்கப்படுது. மிக கனமழை மற்றும் அதி கனமழை அடுத்த மாதங்கள்ல அந்த நீலகிரி, கோயம்புத்தூர் பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் இப்பவே அலர்ட் ஆயிருங்க. ஏன்னா அடுத்த மாதம்லாம் கொஞ்சம் மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஜூன் மாதத்துல, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இந்த மூன்று மாதங்களும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்குங்கிறதுனால இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடிக்கடி இந்த நிலச்சரிவு வரக்கூடிய பகுதிகள்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதே போல இந்த தேனி மாவட்டங்கள் மற்றும் தென்காசி, குற்றாலம் போன்ற இடங்கள்ல நமக்கு நீர் வரத்து வந்து அதிகரிக்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நண்பர்களே நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை தீவிரம் உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.